அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு நெஞ்சுக்கரிப்பு இருக்கும். நெஞ்சுக்கரிப்புனா இப்போ எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிடவே முடியாது. எது சாப்பிட்டாலும் அப்படியே நெஞ்சை கரிச்சிட்டே இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். எண்ணெய் பலகாரம் சுத்தமாக சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பே சாப்பிட முடியாது. இனிப்பே சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் காரம் சாப்பிட்றோம், காரம் சாப்பிட்லாம். காரம் சாப்பிட்லான்னு பார்த்தா ஒரு வடை சாப்பிட்லாம், ஒரு பக்கோடா சாப்பிட்லாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு எதுவுமே சாப்பிட முடியல. ஒரு வடை சாப்பிட்டாலும் அப்படியே நெஞ்சை கரிச்சிடும், நெஞ்செல்லாம் ஃபுல்லாக அப்படியே நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கும், ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது மாதிரி இதுக்கு மாத்திரை இருக்குது, அந்த மாத்திரை வாங்கி போட்டு சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சரி, நானும் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு அந்த மாத்திரை வாங்கி, இது மாதிரி அல்சராக இருக்கும், அதனால அந்த மாத்திரை வாங்கினோன்னே ஒரு மாத்திரை ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சப்பி சாப்பிட்றது அந்த மாத்திரை. அந்த சப்பி சாப்பிட்ற மாத்திரையை வாங்கி நானும் ஒரு 4-5 தடவை வாங்கி போட்டேன். போட்டு போட்டு பார்க்குறேன், நெஞ்சு கரிப்பு நிற்கவே இல்லை. என்னடா இது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டா, இல்லை அல்சர் இருந்தால் அந்த மாதிரி தான் இருக்கும், இது மாதிரி பிரச்சனைகளை பண்ணும் அப்படின்னா. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்தில் சாப்பாடு நம்ம சாப்பிடாம இருக்கிறது தான் இதுக்கெல்லாம் காரணம் மெயின். ஆமாம், பசிக்குதோ பசிக்கலையோ நம்ம என்ன பண்ணணும், நேரத்துக்கு எதனா ஒன்று கரெக்டாக ஒரு 9 மணிக்குனா 9 மணிக்கு டிஃபன், மதியானம் 1 மணிக்குனா 1 மணிக்கு சாப்பாடு சாப்பிட்றணும். அதில் நேரம் விட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நேரம் இருக்கணும், டீ ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறது, காலை சாப்பாடை 11 மணிக்கு சாப்பிட்றது, மத்தியான சாப்பாடை 4 மணிக்கு சாப்பிட்றது. இந்த வேலை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இதனால தான் எனக்கு வந்து இந்த பிரச்சனை வந்துருச்சு. சரி, இது என்னடா பண்ணுறது, இந்த மாதிரி இருக்குது, மாத்திரை சாப்பிட்டு சரியாகலையே அப்படின்னா அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதாவது இந்த அல்சருக்கெல்லாம் சரியான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மணத்து தக்காளி கீரை. மணத்து தக்காளி கீரை சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த வந்து நெஞ்சு கரிப்புலாம் வந்து உடனே போயிடும். ஆமாம், இது வந்து எனக்கு ஏற்கனவே ஒரு வாட்டி சரியானுச்சு, அது ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஞாபகத்துக்கு வந்தோடனே உடனே மார்க்கெட்டுக்கு போய் தேடினேன். தேடினா மார்க்கெட்டில் தேடினா எங்கேயுமே கீரை கிடைக்கல. சரின்னா அப்புறம் ஒரு இடத்துல கிடச்சிது. பார்த்தா ஒரு சின்னோண்டு கட்டு தான் கிடச்சிது. அது 25 ரூபா சொன்னாங்க ஒரு கட்டு. கட்டை வாங்கிட்டு வந்து அந்த கட்டை பார்த்தா பாதி வந்து கொசு சாப்பிட்டுச்சு இருந்தது. ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இப்போ ஒரு கீரை கட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதெல்லாம் என்னன்னு பார்த்தா கொசு சாப்பிட்ருக்கும். ஸோ அந்த கொசு சாப்பிட்டதெல்லாம் விட்டுட்டு நல்ல தெளிவான இலையா என்ன பண்ணேன், எல்லாத்தையும் ஆஞ்சேன். ஆஞ்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு, தெளிவான நல்ல இலையா ஆஞ்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதை நல்லா கழுவிட்டேன். நல்லா கழுவி அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை, கொஞ்சோண்டு பூவு, மிளகு, ஜீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்க, அது பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் தூள் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு இந்த இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, மிளகு, ஜீரகம், பட்டை, பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இதையும் வதக்கிட்டு இந்த கீரையை எடுத்து அதில் போட்டேன். போட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, சூப்பு தான் அது, கீரை சூப்பு தான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் வேக விட்டேன். வேக விட்டுட்டு என்ன பண்ணேன், அதுக்கு மேலே தேவையான அளவு பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டை வந்து நசுக்கி அதில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தேவையான அளவு எவ்வளோ நேரம் வேகணுமோ அவ்வளோ தூரம் வந்து வேக விட்டாச்சு. நல்லா வெந்த பிறகு கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதை வடிகட்டி ஒரு ஜூஸ் டம்ளர் இருக்கும் பாருங்கள், ஜூஸ் டம்ளர் இருக்கும், அதால் ஒரு டம்ளர் குடித்தேங்க. மறுநாள் வடை சாப்பிட்றேன், ஒன்றுமே பண்ணலங்க. ஆமாம், கார சோப்பா சாப்பிட்றேன் ஒன்றும் பண்ணல, பக்கோடா சாப்பிட்றேன் ஒன்றும் பண்ணல. பாருங்க அந்த மணத்த தக்காளி கீரைக்கு என்ன ஒரு பவர் பாருங்க. ஆமாம், நீங்கள் நெஞ்சு கரிப்பு உள்ளவங்க யாருக்கெல்லாம் நெஞ்சு கரிக்குதோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி மணத்த தக்காளி கீரை ஒரு வாட்டி வாங்கி அதை செஞ்சு பாருங்க. ஆமாம், இது செஞ்சு 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் நல்ல கட்டு, நல்ல சுத்தமான கீரை, கொசு எதுவுமே கடிக்காத கீரை நல்ல கட்டாக ஒரு கட்டு கிடச்சிது. அந்த கீரையை ஒரு கட்டு வாங்கின்னு வந்து 30 ரூபா சொன்னாங்க. ஒரு கட்டு வாங்கின்னு வந்து அதை நல்ல கீரையாக ஆஞ்சிட்டு அதையும் அதை நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி சூப் வச்சு குடித்தேன். 2 நாள் தான் குடித்தேன். இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை. இதனால் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நெஞ்சு கரிப்பு பிரச்சனை இருந்தால் நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள மார்க்கெட்டில் போயிட்டு மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சரி, உங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த விதை வைப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி மணத்த தக்காளி கீரை விதை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தருவாங்க. அந்த விதையை வாங்கிட்டு வந்து உங்கள் மாடியிலையோ இல்லை உங்கள் தோட்டத்திலேயோ போட்டிங்கன்னா கொஞ்ச நாளில் அது இலையாக வந்துடும். அதை நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நெஞ்சு கரிப்பு பிரச்சனை இருக்காது. தைரியமாக எண்ணெய் பலகாரம் சாப்பிட்லாம். எண்ணெய் பலகாரத்தை பார்த்து பயப்பட தேவையே இல்லை. புரிஞ்சுதுங்களா? ஓகே, மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதாவது இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இதை பார்த்து பயனடைவாங்க. மீண்டும் மற்றொரு குறிப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.